குருவே சரணம். ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்கள் ஆயிரம். இன்னைக்கு நம்ம சுக்கிரதோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். சுகமான வாழ்க்கை அப்படின்னு சொன்னால் சுக்கிர பகவானின் அருள் தேவை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நிறைய வீட்டில் நிம்மதி இல்லாமையும் மன கஷ்டத்தோடையும் இருக்காங்க இல்லைங்களா? இதுக்கெல்லாம் காரணம் சுக்கிர பகவான். ஏன் அப்படின்னு சொன்னால் இல்லற வாழ்க்கையின் இன்பம் தருவது யார் அப்படின்னு கேட்டால் சுக்கிர பகவான் தான். அப்போ இந்த சுக்கிர பகவான் நல்ல இடத்துல இருந்தாலும் எந்த பாதிப்பும் இல்லாமல் இருந்தாலும் அவங்க வாழ்க்கை நிம்மதியாகவும் அழகாகவும் போகும். சரிங்க, சுக்கிர தோஷம்னா என்ன, சுக்கிர தோஷத்தை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொன்னால், சுக்கிரன் 6, 8, 12 இதில் மறையாமல் இருக்கணும். அதே போல் லக்னத்திலிருந்து 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்தில் இல்லாமல் இருக்கணும். சரிங்க, 7ல் இருக்குது, அப்போ சுக்கிரதோஷமானா அது மீனமாகவோ ரிஷபமாகவோ துலாமாகவோ இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது தோஷத்தை ஏற்படுத்தும். ஒருவேளை மீனமாகவோ ரிஷபமாகவோ இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. சரி, அப்போ கன்னியில சுக்கிரன் இருந்தால் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் அதை நீச்ச சுக்கிரன்னு சொல்லுவாங்க, அதுவும் சுக்கிர தோஷத்தை ஏற்படுத்தும். இல்லது செவ்வாய் கூட சுக்கிரன் சேர்ந்து இருந்தாலும் சுக்கிரதோஷம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி சுக்கிரன் தோஷம் அடைஞ்சு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க வீட்டில் கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது குறைவாக இருக்கும், சந்தோஷம் அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். சுக்கிரன் அப்படின்னு சொன்னாலே வெறும் கணவன் மனைவி உறவு மட்டும் இல்லைங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணுறது, சந்தோஷமாக இருக்கிறது, ஒரு புதிய இடத்துக்கு சுற்றி பார்க்கறது, செலவு பண்ணுறது, மன நிம்மதியோடு இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா சந்தோஷங்களையும் குறிப்பது சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரன் தோஷப்படும் போது இத்தனை பிரச்சனைகளும் நமக்கு வருகின்றது. சரி, இந்த சுக்கிர தோஷத்தில் எப்படி நிவர்த்தி பண்ணலாம்? நமக்கு ஜாதகத்தில் இப்படி அமைஞ்சிடுச்சு, சரி அப்போ நம்ம வாழ்நாள் முழுக்க இப்படி தான் இருக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க. சுக்கிரனை வணங்குறதுனாலையும் வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி கோயிலுக்கு போகிறதுனாலையும் பெண்களை சந்தோஷமாகவும் மரியாதையும் நடத்துவதன் மூலமாகவும் பெண்களுக்கு தானம் கொடுக்கறது மூலியமாகவும் சுக்கிரனை நம்ம பலப்படுத்த முடியும். நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களை சந்தோஷமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே சுக்கிரனோட அருள் பரிபூரணமாக கிடைச்சிரும். வண்டி, வாகனம், வீடு அத்தனைக்கும் சுக்கிரன் தான் காரணம். பொருள் பற்று, உயிர் பற்று அப்படின்னு சொல்லிட்டுன்னு ரெண்டு விதமாக பிரிச்சுப்பாங்க. ஒருவேளை சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் பொருள் பற்று கொடுத்துரும், சந்தோஷமாக அனுபவிக்க முடியாது. சில நேரங்களில் கணவன் மனைவி ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு தேவையான பொருள் பற்றுங்கிறது குறைஞ்சிரும். அப்போ சுக்கிரனை பலப்படுத்துறது மூலியமாக இது ரெண்டுமே நமக்கு கிடைக்கும், சுகமான வாழ்க்கை கிடைக்கும், அமைதியான இல்லறம் கிடைக்கும். சுக்கிர பகவானின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள் ஆயிரம். மும்பையிலிருந்து நான் வதனி.